கடந்த 4ஆம் தேதி சேலம் மாவட்டம் வாழப்பாடி ஏத்தாப்பூர் வடுகத்தம்பட்டியில் எங்களுடைய இயக்கத்தை சார்ந்தவர்களை தாக்கி மண்டை உடைந்து உயிருக்கு போராடி கொண்ட நிலையில் தாக்கியவர்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி போராட்டம் பண்ணி சேலத்தில் எஸ்பி அலுவலகத்தில் போராட்டம் பண்ணி எஃப்ஐஆர் போட வச்சோம். ஆனால் பாதிக்கப்பட்டவங்க நாங்கள், எங்கள் மீது எங்களுடைய கோரிக்கை மனு ஏற்காமல் காவல்துறை ஏத்தாப்பூர் டிஎஸ்பி அவர்களும் இன்ஸ்பெக்டர் அவர்களும் எங்களுடைய பாதிக்கப்பட்டவங்க மேலே 8 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டு உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார்கள். நாங்கள் பாதிக்கப்பட்டவங்க எங்களுக்கு எஃப்ஐஆர் வந்து போட்டிருக்கிறீங்க, நீங்கள் நாங்கள் கொடுத்த மனு போது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் மனு கொடுத்தோம். அதுக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. சேலம் மேற்கு மாவட்ட மேற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய அழுத்தத்தின் பேரில் அவர் ஒரு 15 காரில் போறாரு ஒரு துக்க காரியத்துக்கு. அவர் தான் போய ஒரு ஹேண்டிகேப்டு அவருடைய பாக்கு காய் வச்ச இடத்துல வண்டி ஏத்துறாங்க. அது எல்லா மீடியாவிலும் தெரியுது. அந்த ஹேண்டிகேப்டு எதுக்கு நீங்க இது மாதிரி ஏத்துறீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. அதை பொருட்படுத்தாமல் அவர் மேல தாக்குதல் நடத்தி அவர்களை இன்னொரு நண்பரை உடைச்சு இன்னைக்கு சுந்தரராஜன் மருத்துவமனையில் படுத்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறார்கள். ஆகவே எங்க பகுதியில் இருக்கின்ற 8 பேர்த்த கைது செய்து அப்பாவிகளை சேலம் சிறைச்சாலையில் அடைச்சிருக்காங்க. சென்ற வாரம் வழக்கறிஞர் சமூக நீதியினுடைய தலைவர் பாலு அவர்களுடைய சென்று டிஜிபி போய் கேட்டோம். நீங்க டிஜிபி இல்லை, உளவுத்துறை டிஜிபி சொன்னோம். சார், காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை நடுநிலையோடு நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு 15 நாள் ஆச்சு, எந்த நடவடிக்கையும் எங்களுக்கு கோரிக்கை ஏற்று எடுக்கல. எங்க தரப்புல 8 பேர் கைது பண்ணிருக்கிறீங்கன்னு போய் சொன்னோம், எடுக்கல. இப்ப டிஜிபி இருக்காரு, நியாயமா முறையா அவர்கிட்ட போய் கேட்கலான்னு சொல்லிட்டு நாங்க ஜெயராமன் மாவட்ட தலைவர்லாம் போய் நிர்வாகிகள்லாம் போய் கேட்டோம். சுமார் 15 நிமிஷத்துக்கு மேல சந்திப்பு, எல்லா நிலையும் எடுத்து சொன்னோம். எல்லாம் சார் இது மாதிரி இருக்குது, 15 வண்டியில் வந்தவர் அவரு, பிரச்சனைக்கு காரணம் உரிய அவரு, ஆனா நடவடிக்கை எடுத்தது எங்க தரப்புலையா சார்? இது எங்களுக்கு திருப்தி அடைக்கல சார். எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் உங்களை சந்தித்து நியாயத்தை மீண்டும் இரண்டாவது முறையாக கேளுங்க. நியாயம் பிறக்கவில்லை என்றால் நாம அனைவரும் ஆலோசனை செய்து அடுத்த கட்ட நடவடிக்கை போலான்னு சொல்லி அண்ணன் எங்களுடைய மாநில தலைவர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் அவரு ஒரு கருத்து சொல்லி போய் டிஜிபி பாருங்கன்னு எங்களை அனுப்பிவிட்டாரு. இப்போ டிஜிபிட்ட பொறுப்பு டிஜிபிட்ட போய் நாங்கெல்லாம் நிர்வாகிகள்லாம் 15 நிமிஷம் பேசணும். எல்லா நியாயத்தையும் கேட்டுட்டு ஒரு உயர் அதிகாரி பொறுப்பு டிஜிபி என்ன சொல்றாருன்னா, ஏடிஜிபி வரட்டுங்க, நாங்க விசாரணை பண்றோம், விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்றோம். ஏன் சார் 15 நாள் ஆச்சு இன்னுமா விசாரணை பண்றீங்க? ஏன் சார் ஒரு போலீஸ் வந்து அனைவருக்குமான போலீஸ், அனைத்து சமுதாயத்துக்கும் அனைத்து சொத்துக்கும் அனைத்து மக்களுக்குமான போலீஸ், உங்ககிட்ட நியாயம் கிடைக்குன்னு வந்திருக்கிறோம், நீங்க 15 நாள் கழிச்சு விசாரணை பண்றேன்னு சொல்றீங்க அப்படின்னு சொன்னோம். இல்லை சார் விசாரணை பண்ண தான் நாங்கள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கூலா எங்களை அனுப்பிவிட்டாரு. அவர்கிட்ட நியாயம் கிடைக்காதுங்கிற முறையில் ஏதோ ஒரு அழுத்தத்தில், ஏதோ ஒரு அரசியல் அழுத்தத்தில் நியாயம் புறக்கணிக்கப்பட்டது, அநியாயம் ஜெயிச்சிருக்குது சேலம் மாவட்டத்தில்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.